ஹாய், இன்னைக்கான மூவி ரிவ்யூ பார்த்துடலாமா? இப்போ லேட்டஸ்ட்டாக வெளி வந்திருக்கிற மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அந்த மூவியோட பேர் என்ன? இங்கு நான் தான் கிங்கு. அந்த படத்தோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் எப்பப்பெல்லாம் வீடியோ போடுறோமோ அப்பப்பெல்லாம் உங்களுக்கு உடனே டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். இங்கு நான் தான் கிங்கு மூவியோடைய ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தா SANTHANAM சார். ஹீரோயின் வந்து பிரியங்கா லாலா. ஓகே, ரெண்டு பேருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் SANTHANAM சார் வந்து காமெடியை அல்டிமேட்டாக கொடுத்துருக்காரு. அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃபாக பொறுத்த அளவில் சும்மா செம்மையாக கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். தேட்டரே உளுந்து உளுந்து சிரிச்சாங்க. செகண்ட் ஹாஃபில் காமெடியை கொண்டு வரணும்னு நினச்சி காமெடியெல்லாம் பண்ணுவாங்க. பட் நமக்கு எல்லாருக்கும் சிரிப்பு வருமானு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ நீங்கள் பார்த்துட்டு வந்து அந்த கருத்தை சொல்லுங்கள். ஓகே, மூவியோடைய கதைக்குள்ளே போய்டுவோம். சுருக்கமாக நான் மூவி எப்படி அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த ஸ்டோரி பொறுத்தளவில் 90s கிட்ஸை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு ஸ்டோரி தான். ஓகே, 90s kit அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் என்ன வருது? கல்யாணம் தான். கல்யாணம் பிரச்சனை பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது 90s கிட்ஸோட வாழ்க்கையில். எப்பா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பொண்ணு கிடச்சா போதும், பொண்ணு அப்படின்னு இருந்தாலே போதுங்கிற நிலைமைக்கு வந்து 90s kit வந்துட்டாங்க. அட் the same time வந்து 2K கிட்ஸை பார்த்து நிறைய பேரண்ட்ஸ், 90s kids parents சொல்கிறாங்க, அந்த 2K கிட்ட பாடுறா, ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணுறான், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறான், இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு இப்போது உள்ள அன்றாட வாழ்க்கையில். ஓகே, SANTHANAM சாருக்கு பொண்ணு தேடுறாங்க, பொண்ணு தேடுறாங்க, தேடுறாங்க, கிடைக்கவே மாட்டேங்குது. எந்த பொண்ணுமே செட் ஆக மாட்டேங்குது. அட் the same time வந்து மும்பையில் வந்து டெரரிஸ்ட் அட்டாக் நடக்குது. மும்பையிலேருந்து அப்படியே சென்னைக்கு வராங்க. அந்த சமயத்தில் என்ன அப்படின்னு பார்த்தா புரோக்கர் வந்து சொல்லுவார், ஏன்னா இப்போ உள்ள பொண்ணுங்கள் எல்லாருமே டிமாண்ட் வைக்கிறது என்னென்னா, ஒரு சொந்தமாக வீடு வச்சுருக்கணும், கார் வச்சுருக்கணும், நல்ல மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கணும், இந்த மாதிரிலாம் தான் டிமாண்ட் வைக்கிறாங்க. அதனால நீங்கள் எப்படியோ ஒரு ஃப்ளாட்டை வாங்கிடுங்கிறாரு SANTHANAM சார். அப்படியே ஒரு 25 லட்சத்துக்கு ஃப்ளாட்டெல்லாம் வாங்கி போட்டு ஃப்ளாட்டை வாங்கி இது ஜாக இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ தான் வந்து புரோக்கர் வந்து சொல்கிறாரு, ஒரு சூப்பரான ஒரு பொண்ணு வந்திருக்கு, ஜமீன் வீட்டு பொண்ணு, 1000 ஏக்கர் நஞ்சை 1000 ஏக்கர் புஞ்சை அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கில் சொத்தெல்லாம் இருக்குது, கோடி கணக்கில். ஸோ நம்ம இந்த பொண்ணை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அந்த ஜமீன் வீட்டில் ஒரே ஒரு பொண்ணு ஒரு பையன்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அது அப்படியே கதை அப்படியே போகுதுங்க. இதுதான் வந்து இந்த ஓவராலாக இந்த படத்தோடைய கதை கான்செப்ட் அப்படிங்கிறது 90s கிட்ட பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். அதில் நல்ல காரசாரங்கள், உப்பு உரப்பு எல்லாம் போட்டு ஃபன் எல்லாம் கலந்து தான் இந்த மூவி வந்து இங்கு நான் தான் கிங்கு மூவி போகும் அப்படியே தேட்டரில். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே சூப்பராக இருக்கும், விறுவிறுப்பாக இருக்கும். செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரை கொஞ்சம் டல்லாக தான் போகுது. பட் ஃபேமிலியோட போய் தாராளமாக பார்க்கக்கூடிய படம் தான். ஏன்னா ரொம்ப வந்து ரொமான்டிக் சீன் அதிகமாகவோ இல்லை ஃபைட் சீன் ரொம்ப அதிகமாகவோ அப்படி எல்லாம் இல்லை. ஸோ இந்த படத்துடைய கதைங்கிறது இதுதான். SANTHANAM சாரோடைய ரியல் நேம் இல்லாமல் இந்த படத்தில் வந்து வெற்றிவேல் அப்படிங்கிற கேரக்டரில் பண்ணியிருக்காரு.
ஸோ ஓவராலாக இந்த மூவியை பொறுத்தவரை மார்க் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா 10 அவுட் ஆஃப் ஒரு 8.5 அப்படிங்கிற மாதிரி மார்க் கொடுக்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் மூவி பார்த்துட்டீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இல்லை மூவி பார்த்துட்டு வந்து உங்களோட ரிவ்யூஸ் சொல்லுங்கள். ஓகே, இது போன்ற இன்ஃபர்மேட்டிவான தகவலுக்கு நம்மளோட பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் தகவல்கள் டெய்லி டெய்லி அன்றாட வாழ்வில் நடக்கக்கூடிய நியூஸ் தகவல்கள் எல்லாமே நம்மளோட பேஜில் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ்க்கு. Thank you.